வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மதிப்பு. கதைக்குள்ள போலாமா? அம்மா, என்னம்மா காலையில இருந்து அண்ணன் ரூம்ல ஒரே அமக்கலமா இருக்கு, பசங்களாம் கூட ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னம்மா விஷயம்? என்ன இருந்தா நமக்கு என்னம்மா, நம்ம கிட்ட சொல்லிட்டா எல்லாம் செய்யறாங்க சொல்லு. நம்ம கிட்ட சொல்லும் போது நமக்கு தெரியத்தான் போகுது. அது வரைக்கும் பாப்போம், நாமளா எதுவும் கேட்க வேண்டாம். நீ ஆபீஸ்க்கு கிளம்பு, டைம் ஆகுது பாரு என்று டிஃபன் பாக்ஸை எடுத்து வந்து ரேகாவின் பேக்கில் திணித்தாள் பார்வதி. சரிம்மா, நான் கிளம்புறேன். சரி சரி, பார்த்து பத்திரம், ஆபீஸ் போனதும் போனை போடு என்று திரும்பியவள் தனது மகனும் மருமகளும் பெட்டிகள் எடுத்துக்கொண்டு வெளியே வருவதை பார்த்து கொண்டு நின்றாள். அம்மா, பசங்களுக்கு லீவ் இல்ல, அதுதான் ஏற்காடு போகணும்னு ஒரே தொல்லை பண்றாங்க. சுஜியோட அக்கா ஃபேமிலியும் சேலத்துல வந்து எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க, அதுதான் நாங்க கிளம்பிட்டோம். வர 4 நாள் ஆகும், வீட்டை பாத்துக்கோங்க என்று கூறிக்கொண்டே காரில் பெட்டிகளை அடுக்கினான் ரமேஷ். பிறகு உள்ளே எட்டி பார்த்து, சுஜி வாமா, ரெடியா, டைம் ஆகுது என்று முன் சீட்டில் அமர்ந்தான். பிள்ளைகள் ஓடி வந்தனர். பாட்டி, நாங்க ஏற்காடு போறோம், வர 4 டேஸ் ஆகும். பெரியம்மா, பெரியப்பா, கௌஷிக், ஷியாம் அண்ணா எல்லாரும் எங்க கூட வராங்க. ஆமா, நீங்க வரலையா பாட்டி என்று கள்ளம் கபடம் இல்லாமல் கேட்ட தனது செல்ல பேரனை வாரி அணைத்து தூக்கிய பார்வதி, இல்லப்பா, பாட்டிக்கு அங்கெல்லாம் வர முடியாது, முட்டி வலி இருக்குல்ல, அதுதான், நீங்க போயிட்டு வாங்க என்று அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். சரி பாட்டி, அத்தை கிட்ட சொல்லிடுங்க, நான் காலையில கூட அத்தைய பார்க்கவே இல்ல என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ஏ ஆனந்த், என்ன இங்க பேச்சு, வா டைம் ஆகுது, போ போய் கார்ல ஏறு என்று தனது மகனை மிரட்டி பார்வதியின் கையில் இருந்து இறக்கிவிட்டாள் சுஜி. பிறகு பார்வதியை பார்த்து, ஆ அத்தை, நாங்க வர 4 நாள் ஆகலாம், ஒருவேளை அப்படியே எங்க அக்கா வீட்டுக்கு போறதா இருந்தாலும் போயிட்டு வருவோம். எங்க அம்மா அப்பாலாம் அங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நாங்களும் அங்க போயிட்டு வந்தாலும் வருவோம். இன்னும் எதுவும் பிளான் பண்ணல. நீங்க வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க. பால்காரனையும் ஒரு வாரத்துக்கு பால் பாக்கெட் போட வேண்டாம்னு சொல்லிட்டேன். நீங்க 2 பேரு தானே இருக்க போறீங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்க பொண்ணை போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, சுஜி என்னம்மா பண்ற, டைம் ஆகுது என்று காரில் இருந்து குரல் கொடுத்தான் ரமேஷ். ஆ தோ வந்துடுறேங்க என்று அவனுக்கு பதில் கூறிவிட்டு, சரி நாங்க கிளம்புறோம் என்று கூறிவிட்டு காரில் ஏறினாள் சுஜி. கார் புறப்பட்டது. மாலை காப்பியை போட்டு போர்டிகோவில் இருக்கும் சேரில் வந்து அமர்ந்தாள் பார்வதி. கேட்டை திறந்து கொண்டு ரேகா உள்ளே வந்தாள். என்னம்மா வெளியில வந்து உக்காந்துட்டீங்க?
வேலையெல்லாம் முடிஞ்சுது. சரி அப்படியே முகத்தலம்பிக்கிட்டு காப்பியை போட்டு எடுத்துட்டு வந்தேன். நீயும் வர்ற நேரம் ஆச்சா, அதுதான். இரு உனக்கும் ஒரு கப்பு எடுத்துட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்றாள் பார்வதி. ரேகாவும் களைப்பு தீர அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். காப்பியுடன் வந்து கொண்டிருந்த அம்மாவிடம், என்னம்மா வீடே வெறிச்சோடி கிடக்கு, பசங்களாம் எங்க என்று காப்பியை வாங்கி கொண்டாள். அவங்கெல்லாம் காலையிலேயே ஏற்காடு போயிட்டாங்க. காப்பியை குடிக்க கப்பில் வாய் வைத்த ரேகா டக்கென அதை எடுத்து விட்டு, என்னம்மா சொல்றீங்க, ஏற்காடு போனாங்களா? நம்ம கிட்ட சொல்லவே இல்ல. அதுதான் கிளம்பும் போது சொன்னாங்களே என்று சாவகாசமாக காப்பியை குடித்து கொண்டே கூறிய தனது தாயை அதிசயமாக பார்த்தாள் ரேகா. அம்மா என்ன சொல்றீங்க? ஏற்காடு போறதா இருந்தா முதல்லயே பிளான் போட்டு இருப்பாங்கல்ல, அட்லீஸ்ட் நைட்டாவது சொல்லிருக்கலாம் இல்லையா? சொல்லிருக்கலாம் தான், ஆனா சொல்லலையே, என்ன பண்ண சொல்ற? அம்மா என்னம்மா சொல்றீங்க? ரேகா, நாளைக்கு உங்க அப்பாக்கு திதி. நான் போன வாரமே உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன். அவ்வளோ ஏன் நேத்து காலையில கூட சொன்னேன். அவன் எந்த பதிலும் சொல்லல. காலையில வந்து நாங்க ஏற்காடு போறோம், சுஜியோட அக்கா ஃபேமிலியும் வராங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அவன்கிட்ட நம்ம என்னத்த பேசுறது? இதுக்கு மேல நான் அவன்கிட்ட எதுவும் பேசிக்க விரும்பல. நாளைக்கு நீயே இருந்து உங்க அப்பா திதிய பண்ணு. இல்ல உனக்கும் வேலை இருந்தா நீயும் கிளம்பு, நானே பாத்துக்கிறேன் என்று சர்வ சாதாரணமாக கூறிய தனது தாயை பார்த்து அமைதியாக அதிர்ந்து நின்றாள் ரேகா. அம்மா, நான் நாளைக்கு லீவ் போடுறேன். நானே அப்பா திதிய உங்க கூட இருந்து பண்றேன். சரி, நான் போய் அதுக்கான சாமான்லாம் வாங்கிட்டு வரேன், நீங்க மத்த வேலையை பாருங்க என்று எழுந்தவள் தனது தாயை பார்த்து, அம்மா, ஆனாலும் எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னால உங்களை போல எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துக்க முடியல. இதோ பாரு ரேகா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா புரியுது. உங்க அண்ணன்கார உங்க அப்பா போனதுல இருந்து என்னை மதிக்கிறது இல்ல, உன்னையும் ஒரு பொருட்டா நடத்துறது இல்ல. இத்தனைக்கும் இந்த வீட்டுல உனக்கும் உரிமை இருக்கு. நீ உழைச்சுதான் உன் வருமானத்துல சாப்பிடுற. இருந்தாலும் அவன் ஏன் உன்னை மதிக்க மாட்டேன்றான்? நீ இருக்கிற இடம் சரியில்லை. அம்மா என்ன சொல்றீங்க? ஆமாண்டி, நான் அப்பவே சொன்னேன், கல்யாணம் ஆனா பொண்ணுங்க எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும், அப்பதான் மதிப்பு. உனக்காக தான் நான் இங்க இவங்க கூட அல்லகட்டிட்டு கிடக்குறேன். இல்லனா நான் எப்பவோ இங்க இருந்து போயிட்டு இருப்பேன். தனியா நாம போனாலும் எனக்கு அப்புறம் உனக்கு யார் பாதுகாப்பு? வயசான கட்ட நானு, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இருந்துட போறேன் சொல்லு? இப்படி ஒரு காலகட்டம் வரும்னு தான் நான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனா நீ கேட்டியா? அன்னைக்கு உங்க அப்பா கூட சேர்ந்துகிட்டு ஆட்டம் போட்ட. ஆனா பாரு, இப்ப உங்க அப்பா என்ன உன் கூடவா இருக்காரு?
இப்ப யார் அவஸ்தைப்படுறது? இப்ப வந்து அவங்க அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்கன்னா நாம என்னத்த அவங்கள சொல்ல முடியும்? ரேகா அதிர்ந்து அமர்ந்திருந்தாள். இதோ பாரு ரேகா, அந்த சேது மோசமான பையனா இருந்திருந்தா நானே உன்னை போக வேண்டான்னு சொல்லியிருப்பேன். நானே உனக்கு விவாகரத்துக்கு வாங்கி கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருப்பேன். ஆனா அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். யோசிச்சு பாரு. அவனை பத்தி நான் உனக்கு அவ்வளவா சொல்ல வேண்டியிருக்காது. கை மீறி போனதை பத்தி இனிமே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று எழுந்து சென்றாள் பார்வதி. மறுநாள் ஐயரை அழைத்து வந்து தனது தந்தையின் திதியை முடித்தாள் ரேகா. பக்கத்து வீட்டார்களை அழைத்து பார்வதி சாப்பாடு போட அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டு சென்றனர். அம்மாடி, காலையிலிருந்து வேலை சரியா இருக்கு. நான் போய் அப்படி கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று பார்வதி உள்ளே சென்றாள். ரேகா அமைதியாக ஹாலில் இருந்த தனது தந்தையின் போட்டோவின் அருகே வந்து அமர்ந்தாள். அதில் போடப்பட்டிருந்த மாலையை சரி செய்தாள். தனது தந்தையின் கம்பீர முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் நினைவுகள் 3 வருடம் பின்னோக்கி சென்றது. பொண்ணை எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, நாங்க இங்கேயே எங்க விருப்பத்தை சொல்லிடுறோம். என்னடா சொல்ற சேது என்று அவன் அப்பா கேட்க சேது சிரித்து கொண்டே தலையை குனிந்து கொண்டான். சுப்பிரமணியத்திற்கு முகத்தில் மகிழ்ச்சி. அவர் தனது மகளை பார்க்க ரேகாவும் மௌனமாக சிரித்து கொண்டே தலையை ஆட்டினாள். அப்புறம் என்ன, பொண்ணு வீட்டுக்காரங்க பையன் வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் சந்தோஷம்னா தட்டை மாத்திடலாமே என்றார் தரகர். ஆ தரகரே, மாப்பிள்ளை வீட்டுல என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும் என்ற ரமேஷை பார்த்த சேது, நாங்க வரதட்சணை சீரு இதெல்லாம் எதுவும் எதிர்பார்த்து பொண்ணு பார்க்க வரல. நான் தன்மானம் உள்ள ஆளு, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. பொண்ணை நீங்க சந்தோஷமா கட்டி கொடுத்தா அது போதும். உங்க பொண்ணும் எங்க அம்மா அப்பா கிட்ட அன்பா நடந்துகிட்டா அதுவே எனக்கு கோடி ரூபாய் வரதட்சணை கொடுத்தா மாதிரி தான். அதனாலதான் அம்மா அப்பா அண்ணா அண்ணின்னு கூட்டு குடும்பமா இருக்கிற குடும்பத்துல பொண்ணு பார்க்க சொல்லி நான் தரகர்கிட்ட கட்டாயமா சொல்லிட்டேன். சேது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளை பாக்குறது ரொம்ப அபூர்வம். நீங்க எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர்றது எங்க அதிர்ஷ்டம்தான். என்ன சொல்றீங்கப்பா என்று தனது தந்தையை பார்த்தான் ரமேஷ். ஆமாப்பா, ஆனாலும் நம்ம பொண்ணை கட்டிக்கிறதுல அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும் இல்லையா என்றார் சுப்பிரமணியம். ஒரு மாதத்தில் திருமணம் இனிதே நடந்தது. திருமணம் முடிந்து தனது புகுந்த வீட்டிற்கு சென்ற ரேகா யாருடனும் ஒட்டாமல் தனியாகவே இருந்தாள். தனது மாமனார் மாமியாரை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தன் இஷ்டம் போல் நடந்து கொண்டாள். இதையெல்லாம் கவனித்தும் சேதுவின் பெற்றோர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வந்த புதிதில் அப்படித்தான் இருக்கும் என்றும் போக போக நம் மருமகள் நம்மிடம் பாசமாக இருப்பாள் என்று அவர்களே ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தனர். அவளை யாரிடமும் விட்டு கொடுக்காமல் பெருமையாகவே பேசிக் கொண்டிருந்தனர். 2 மாதங்கள் சென்றது. அன்று சோர்வாக வீட்டிற்கு வந்தான் சேது. என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி டல்லா இருக்கிற என்று கேட்ட தனது தாயிடம் தயங்கிக் கொண்டே, அம்மா எனக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. நான் அடுத்த வாரமே கோயம்புத்தூர் போகணும்.
சரிப்பா, அதுக்கென்ன, இப்ப ப்ரமோஷன் வந்தது நல்ல விஷயம் தானே? ஆனா ஒரு வாரத்துல வீடை பார்க்கணும், அங்க வீட்ல எல்லாம் ஷிஃப்ட் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்கு. அதெல்லாம் ஒரு வேலையாப்பா? உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வீடா அழகா பாத்துக்கோங்க. தேவையான சாமான் மட்டும் எடுத்துக்கோங்க, மத்ததெல்லாம் இங்கே இருக்கட்டும், நாங்க பாத்துக்கிறோம். அப்புறம் சௌகரியம் போல வேற வீடை பாத்துக்கிட்டு இந்த சாமான்லாம் எடுத்துட்டு போங்க என்றார் சேதுவின் அப்பா. அப்பா என்ன சொல்றீங்க? நாங்க மட்டும் தனியாவா? அதெல்லாம் முடியாது, நீங்களும் வரணும். நான் போய் சீக்கிரமா வீடு பாத்துடுறேன், நாம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். உங்களை இங்க தனியா விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. என்ன சேது சொல்றீங்க? இங்கதான் எனக்கு பிரைவசி இல்லாம அவசப்படுறேன், அங்க வந்தும் எல்லாரும் ஒன்னா இருக்கணுமா? ரேகா என்ன சொல்ற என்று அவளை அதிர்ச்சியாக பார்த்தான் சேது. ஆமாப்பா, ரேகா சொல்றதும் சரிதான். எங்களால அங்கெல்லாம் வர முடியாது. 30 வருஷமா பழகின இடத்தை விட்டு எங்களால வேற ஒரு இடத்துல இருக்க முடியாது. நீங்க போங்க, தனியா நிம்மதியா இருங்க. நாங்க எங்க போக போறோம்? அப்பப்ப வந்து பார்த்தா போகுது என்றாள் சேதுவின் தாய். ஒரு வழியாக சேதுவை சமாதானம் செய்து ரேகாவுடன் கோயம்புத்தூர் அனுப்பினர் அவனது பெற்றோர். அங்கு சென்றதிலிருந்து ரேகாவின் உண்மையான முகம் வெளிப்பட்டது. வீட்டில் சமைக்காமல் 3 வேளையும் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்தே சாப்பாடு வாங்குவதும், மீறி அவளை வீட்டில் சமைக்க சொன்னால் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் என்று செய்வதும் சேதுவிற்கு மிகவும் எரிச்சலை ஏற்படுத்தியது. அன்று தனது ஆபீஸ் நண்பர்கள் இருவர் வீட்டிற்கு சாப்பிட வருகிறார்கள் என்றும் அவர்களுக்கு நல்ல சாப்பாடாக சமைத்து வை என்றும், முக்கியமாக சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் என்று செய்து வை, எப்பொழுதும் போல ஃப்ரைட் ரைஸ் வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்றான் சேது. மதியம் தனது நண்பர்களுடன் உற்சாகமாக வந்த சேது ஆவலாக அவர்களை சாப்பிட அழைத்தான். அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். அங்கிருந்த சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாவற்றையும் பார்த்ததும் சேதுவின் முகத்தில் மகிழ்ச்சி. பரவாயில்ல, ரேகா நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. அவளை இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு போய் நல்ல கிஃப்டா வாங்கி கொடுக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்டான். அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள் ரேகா. நல்ல பசியில் இருந்த அவனது நண்பர்கள் வேகமாக பிசைந்து ஒரு வாய் எடுத்து வைத்தனர். அவர்களுக்கு குமட்டி கொண்டு வந்தது. அவர்கள் இருவரும் திரு திருவென ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடா அப்படி பாக்குறீங்க என்றான் சேது. ஒண்ணுமில்ல, சும்மாதான், சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு என்றான் ஒருவன். அதற்குள் மற்றொருவன் செல்போன் ஒலிக்கவே அவன் பேசிவிட்டு, சேது, எங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்களாம், நான் உடனே போகணும், நான் கிளம்புறேன்டா என்று எழுந்து கொண்டான். அடடா, என்னடா ஆச்சு? இரு நானும் வரேன். அவர் எனக்கும் அப்பா மாதிரி தான். நேத்து கூட அவர் என்கிட்ட பேசினாரே, நானும் அவரை பார்க்கணும், இருடா என்று மற்றொருவன் கூற இருவரும் அவசரமாக எழுந்து கிளம்பினர்.
சேது அவர்களை புரியாமல் பார்த்து கொண்டு நின்றான். டேய் இருங்கடா, நானும் வரேன் என்று அவனும் அவசரமாக கிளம்ப, இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், நான் அப்புறமா உனக்கு கால் பண்றேன் என்று இருவரும் பைக்கில் பறந்தனர். சேது அமைதியாக வந்து சாப்பிட அமர்ந்தான். பாவம், ஆசையா சாப்பிட வந்தாங்க. பரவாயில்ல விடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் வெளியில போகணும், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் என்றாள் ரேகா. எங்க போற ரேகா? நேத்து டிவில விளம்பரத்துல ஒரு புது நெக்லஸ் பார்த்தேன், அதே போல நகைய ஆர்டர் கொடுக்க போறேன். இப்ப எதுக்கு நகலாம்? இப்பதான் நாம இங்க வந்தோம், அந்த செலவே அதிகமாயிடுச்சு, அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதுதான் எங்க அப்பா கிட்ட போன்ல கேட்டுட்டேன். அவரு தான் ஆர்டர் கொடு, நான் பே பண்ணிடுறேன்னு சொன்னாரு. ஏய், உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன் உங்க அப்பா கிட்ட எதுவும் கேட்க கூடாதுன்னு. எதுவா இருந்தாலும் உனக்கு நானே வாங்கி தரேன். அடடடடடா, என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும். சரி சரி, அதை விடுங்க, அதை அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடுங்க, நான் கிளம்பணும் என்று உள்ளே சென்றாள். சேது ஒரு வாய் சாதத்தை எடுத்து வைத்ததும் அவன் முகம் மாறியது. ரேகா இங்க வா என்று கத்தினான். என்னங்க எதுக்கு இப்படி கத்துறீங்க? நான் பயந்துட்டேன் என்று அமைதியாகவே வந்து நின்றாள். ஆஹா, பயமா உனக்கா? ஆமா, என்ன இது? சாப்பாடு. சாப்பாடா இது? அவனுங்க எதுக்கு இப்படி ஓடுறாங்கன்னு இப்பதான் தெரியுது. உனக்கு சமைக்க வருமா வராதா? வராது. என்ன இப்ப? ஏ ரேகா, அது என்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்கலாம் இல்ல? கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா என்னவோ என் பொண்ணு பிரமாதமா சமைப்பான்னு சொன்னாரு, நீயும் உம்முன்னு தலையை ஆட்டிட்டு நின்ன. சரி அதை விடு, கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமாவது சொல்லியிருக்கலாம் இல்ல? அப்பவும் சொல்லல. அங்க இருந்த வரைக்கும் எங்க அம்மா சமைச்சதால நானும் ஒன்னும் பெருசா கண்டுக்கல. இங்க வந்து ஹோட்டல் ஆர்டர் கொடுக்கறதும் நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸுமா செஞ்சிட்டு இருந்த. நானும் சரி ஏதோ உனக்கு பிடிச்சதை சமைச்சுக்கிறேன்னு பேசாம விட்டுட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது உனக்கு அந்த ரெண்டு தவிர வேற எதுவும் தெரியாதுன்னு. சரி இப்ப என்ன அதுக்கு? நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியாவா வந்தேன்? நிக்க வச்சு அந்த கேள்வி கேக்குறீங்க? இதோ பாரு, நான் காலையில அவங்கள கூட்டிட்டு வரேன்னு சொல்லும் போதே சொல்லியிருக்கலாம் இல்ல? இப்ப அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சரி போகட்டும் விடு, நான் அம்மா வர சொல்றேன், அவங்க கிட்ட சமைக்க கத்துக்கோ. ஆ, அதெல்லாம் முடியாது. இதே சாக்குல அவங்கள இங்க கூப்பிடலான்னு பாக்குறீங்களா? அப்புறம் நான் பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடும். என்ன உளர்ற, நீ என்ன கஷ்டப்பட்ட என்று புரியாமல் அவளை பார்த்தான் சேது. உங்களுக்கு ப்ரமோஷனோட டிரான்ஸ்பர் கிடைச்சது, அது யாரால? உங்க திறமையாலன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல, எங்க அப்பா கிட்ட சொல்லி நான் தான் ஏற்பாடு பண்ணேன் தெரியுமா? எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தான் உங்க ஜிஎம், அவர் சொல்லி தான் உங்களை இங்க மாத்தனாங்க. எதுக்கு ரேகா இதெல்லாம் பண்ண?
உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து தப்பிக்கதான். சாதாரணமா கூப்பிட்டா நீங்க வந்திருப்பீங்களா? அதுதான் உங்க கூட அவங்க வரமாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்க தனியா போகணும்னு அவங்க கிட்ட ஒரு வாரம் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். சேது பொங்கி வந்த கோபத்தில் ரேகாவின் கன்னத்தில் ஒரு அறை விட்டான். அவள் முகம் சிவந்தது. ஏய் சேது, உனக்கு என்ன பைத்தியமா? உனக்காக நான் நல்லது பண்ணா என்னையே அடிக்கிறியா என ஆவேசமாக கத்தினாள். ச்ச, வாய மூடு, நீயும் ஒரு பொம்பளையா? உன் முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல என்று வெளியே சென்றான். 2 நாட்கள் வீட்டிற்கு வராத சேது அன்று மாலை வீட்டிற்கு வந்தான். வாசலில் புதிதாக இருந்த செருப்பை பார்த்ததும் அவன் முகம் மாறியது. அமைதியாக உள்ளே சென்றான். சோஃபாவில் சுப்பிரமணியம் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் முகம் கோபத்தில் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. சேதுவை பார்த்ததும் முறைத்தார். வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? நான் நேத்தே வந்துட்டேன். ஆனா நீங்க தான் இன்னைக்கு வரீங்க. ஆமா, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? பார்க்க நல்ல பையனா தெரியறியேன்னு பொண்ணை கட்டி கொடுத்தா அவளை இப்படி கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிற? உன் மனசுல என்ன தைரியம் என்று ஏக வசனத்திலேயே பேச ஆரம்பித்தார் சுப்பிரமணியம். மாமா, என் இடத்துல நீங்க இருந்திருந்தா உங்க பொண்ண கொலையே பண்ணிருப்பீங்க. அப்படி என்னப்பா பண்ணிட்டா என் பொண்ணு? நான் பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொன்னேன், எங்க அம்மா அப்பா தான் எனக்கு எல்லான்னு. பாவம் அவங்க வயசானவங்க. எங்க அப்பாக்கு பிபி இருக்கு. அவர் வெளியில தனியா எங்கேயும் போக முடியாது. திடீர்னு மயக்கம் வந்துடும். எங்க அம்மாக்கு கால் ஆபரேஷன் பண்ணிருக்கு. அப்படி இருந்தும் அவங்க இவளை ஒரு வேலையும் செய்ய விடாம நல்லாதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவ அவங்களுக்கு துணையா இல்லாம என்னையும் அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டா. இதோ பாரு, என் பொண்ணுக்கு கூட்டம்னா பிடிக்காது. சின்ன வயசுல இருந்து அவ அப்படிதான். சரி, அத பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்லிருக்கலாம் இல்ல? நாங்க எங்களுக்கு ஏத்த மாதிரி வேற இடத்துல பொண்ணை பார்த்து கட்டியிருப்போமே. இதோ பாருடா, உனக்கு விளக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க எனக்கு டைம் இல்ல. என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவளை வச்சு ஒழுங்கா வாழ போறியா இல்லையா என்று மிரட்டினார் சுப்பிரமணியம். இதுவரை மாமனார் என்றும் வயதில் பெரியவர் என்றும் மரியாதையாகவே பேசிக் கொண்டிருந்த சேது டக்கென எழுந்து நின்றான். உங்க பொண்ணு கால்ல விழுந்து கிடக்க நான் ஒன்னும் ரோஷம் கெட்டவன் இல்ல. அவகிட்ட கட்டுப்பட்டு இருந்திருப்பேன். எப்ப தெரியுமா? அவ அன்பானவளா இருந்திருந்தா, நல்ல குடும்ப பொம்பளையா இருந்திருந்தா, எல்லாரையும் மதிச்சிருந்தா. ஆனா இவளுக்கு திமிரு தலைக்கு மேல இருக்கு. இவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? அது என் உயிர் போனாலும் நடக்காது என்றான் ஆவேசமாக. சேது, உன்னை விட்டா எனக்கு வேற கதி இல்லைன்னு பேசுறியா? நான் இப்ப எங்க அப்பா கூட போனாலும் எங்க அம்மா அப்பா அண்ணா அண்ணி எல்லாரும் என்ன தாங்குவாங்க தெரியுமா?
ஆ தாங்குவாங்க, அதெல்லாம் நீ கல்யாணம் ஆகாம இருந்தப்ப. இப்ப நீ போனா உன் மதிப்பு என்னன்னு அங்க போனா தெரியும். ஏய் சேது, என்ன என்ன கதி இல்லாதவனே நினைச்சியா? இல்ல படிப்பு இல்லாதவன் நினைச்சியா? பாருடா உன் எதிர்க்கவே நான் எப்படி வாழ்ந்து காட்டுறேன்னு என்று கத்தினாள். சுப்பிரமணியம் கையிலிருந்த காஃபி டம்ளரை ஓங்கி கீழே அடித்தார். என்னால் இப்பத்திக்கு இதுதான் அடிக்க முடியும் என்று சேதுவை முறைத்து விட்டு, ரேகா வாமா நாம போலாம். இனிமே இவன்கிட்ட நீ வாழணும்னு எந்த அவசியம் இல்ல, நான் இருக்கிறேன் வாமா என்று அழைத்து சென்றார். 3 மாதங்கள் சென்றது. ரேகா தனது தாய் வீட்டிற்கு வந்ததும் அவளது அம்மா பார்வதி மிகவும் பதறி போனாள். தான் செல்லாமல் தனது கணவரை பெண் வீட்டிற்கு அனுப்பியது தவறு என்று ஒவ்வொரு நாளும் துடிதுடித்துக் கொண்டிருந்தாள். தான் சென்றிருந்தால் பிரச்சனை இவ்வளவு பெரிதாகாமல் அவர்களை சமாதானப்படுத்தி இருக்கலாம் என்றும் அழுது தீர்த்தாள். ஆனால் சுப்பிரமணியத்திற்கும் ரேகாவிற்கும் எந்த கவலையும் இன்றி இருந்தனர். நாட்கள் செல்ல செல்ல மருமகள் சுஜியின் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. அவளுக்கு ரேகா இங்கிருப்பதும் தனது மாமனார் அவளையே தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும் எரிச்சலை ஏற்படுத்தியது. சிறிது நாட்களில் அவள் போதனையில் ரமேஷின் குணமும் மாறியது. தனது தங்கையை அவன் வெறுக்க ஆரம்பித்தான். இந்த மாற்றங்களினால் அவர்கள் குடும்பத்தில் சிறிய சிறிய பிரச்சனைகள் தலையெடுக்க ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் ரேகா மெல்லமாக தனது சூழ்நிலையை உணர ஆரம்பித்தாள். சுப்பிரமணியத்திடமும் பார்வதியிடமும் வெறுப்பை காட்ட ஆரம்பித்தனர் மகனும் மருமகளும். இதனால் தனது தந்தையிடம் அதிகமாக சண்டை போட ஆரம்பித்தான் ரமேஷ். இந்த மன உளைச்சலில் அவர் ஒரே வருடத்தில் ஹார்ட் அட்டாக்கில் இறக்க பார்வதியும் ரேகாவும் தங்களது வீட்டிலேயே தனித்து விடப்பட்டனர். பார்வதி தன் மகளுக்காக பல அவமானங்களை பொறுத்து கொண்டாள். மகளுக்கு சரியான வாழ்க்கை அமைந்தும் தனது பிடிவாதத்தால் அதை கெடுத்து கொண்ட அவளை நினைத்து வருந்தினாள். அம்மாடி ரேகா, என்னம்மா இங்கே உட்காந்துட்டு இருக்கிற? போய் ரெஸ்ட் எடுக்கல என்று தலையை வாரி முடித்து கொண்டே வெளியே வந்தாள் பார்வதி. அம்மா, நான் நாளைக்கு திருநீர்மலை போலான்னு இருக்கிறம்மா. என்னம்மா திடீர்னு என்று ஒன்றும் புரியாமல் கேட்டாள் பார்வதி. இல்லம்மா, மனசே சரியில்லை, அதுதான். ரேகா, நாளைக்கு என்ன நாள்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆ இருக்குமா, எங்க கல்யாண நாள் என்று தலையை குனிந்து கொண்டு அமைதியாக கூறினாள் ரேகா. 3 வருஷம் முன்ன அந்த கோவில தான் உனக்கு கல்யாணம் நடந்தது. நீ ஒழுங்கா வாழ்ந்திருந்தா இந்நேரம் உன் புருஷன் கூட ஜோடியா கோவிலுக்கு போயிருக்கலாம். இப்ப என்று அவள் கூறும் முன்னரே ரேகா தடால் என்று தனது தாயின் காலில் விழுந்தாள். அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் திருந்திட்டேன். எனக்கு அவரை பார்க்கணும், அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். ஆனா அவர் என்னை மன்னிக்க மாட்டாரு. நான் அவ்வளவு செஞ்சோம் அவர் நம்ம அப்பா சாவுக்கு வந்தாரு. அப்ப கூட நான் அவரை மதிக்கல, அவங்க அம்மாவை அப்பாவையும் மதிக்கல, திமிர்ல ஆடினேன். ஆனா வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது. என்ன அவரை மன்னிக்கலன்னாலும் பரவாயில்ல, நான் அவர் காலில் விழுந்தா அது போதும்.
கடல்ல கிடைச்ச முத்து மாதிரி அவர் என் கையில கிடைச்சோம். நான் கடல்லயே அதை தவற விட்டா மாதிரி விட்டுட்டேன். திரும்பவும் அதை தேடி ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவர் இந்நேரம் வேற ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டு இருப்பாரு. நான் அதை கெடுக்க விரும்பல. அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனா அவர் என்ன மன்னிச்சிட்டாருன்னு தெரிஞ்சா அது மட்டும் போதும். அதுவே என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும் என்று கதறினாள். நாங்க எதுக்கு எங்க மருமகளை மன்னிக்கணும்? அவ எங்களை புரிஞ்சுக்கிட்டாளே அதுவே போதும் என்று உள்ளே வந்தனர் சேதும் அவன் பெற்றோரும். அவர்களை பார்த்த ரேகா ஓடிச் சென்று அவர்கள் காலில் விழுந்தாள். அத்தை, மாமா, என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க என்று கதறினாள். அம்மாடி எழுந்துடு, எதுக்கு இப்படி அழற? நீயும் எங்களுக்கு மக மாதிரி தான். எங்க பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணா நாங்க ஏத்துக்க மாட்டோமா? அவளை தண்டிச்சிடுவோமா என்ன? இதோ பாரு, அழக்கூடாது என்று அவள் கண்களை துடைத்தாள் அவளது மாமியார். என்னங்க, நீங்க சொன்னது இப்பதான் எனக்கு புரிஞ்சுது. யார் எங்க இருந்தா மதிப்புன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று சேதுவின் கால்களில் விழச் சென்ற ரேகாவை தடுத்து அவள் கைகளை பிடித்து கொண்டான் சேது. அவர்களை ஆனந்த கண்ணீரோடு பார்த்து கொண்டிருந்த பார்வதியிடம், அத்தை வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றான் சேது. இல்ல தம்பி, நான் காரைக்குடி போக போறேன். என்ன சொல்றீங்க அத்தை? ஆமா தம்பி, அங்க எங்க அம்மாவோட பூர்வீக வீடு இருக்கு. அந்த வீட்டை பராமரிச்சு திக்கில்லாம ஆதரவற்ற பெரியவங்களுக்கெல்லாம் இடம் தர போறேன். எங்க வீட்டுக்காரி என் பேர்ல டெபாசிட் பண்ண பணத்தையும் எங்க அப்பா எனக்கு கொடுத்திருந்த சொத்தையும் அந்த இல்லத்துக்கு பயன்படுத்த போறேன். அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன். நான் எப்பவும் அங்க போயிருப்பேன். ஆனா உங்க நல்ல குணத்துக்காக தான் நான் இருக்க வேண்டியதா போயிடுச்சு. உங்க வாழ்க்கையும் என் பொண்ணு வாழ்க்கையும் சீர்படுத்தாம நான் போகக்கூடாதுன்னு தான் இருந்தேன். இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்று கூறிய தனது தாயை சந்தேகமாக பார்த்தாள் ரேகா. என்ன பாக்குற ரேகா? உங்க அம்மா என்கிட்ட அப்பப்ப பேசிட்டு தான் இருந்தாங்க. நீங்க வந்ததுல இருந்து அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. உனக்கு அப்பவே புத்தி சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ஆனா நீயும் உங்க அப்பாவும் அதை கேக்குற நிலைமையில இல்ல. அதனால தான் நீயா இத புரிஞ்சுக்கணும்னு அவங்க இத்தனை நாள் வெயிட் பண்ணாங்க. அவங்க காத்திருப்பு வீண் போகல. உன்கிட்ட ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்து அவங்க தான் நேத்து போன் போட்டு எங்களை வர சொன்னாங்க என்றான் சேது. மறுநாள் காரைக்குடி பஸ்ஸில் பிரயாணம் செய்து கொண்டிருந்த பார்வதியின் செல்போன் ஒலிக்க போனை எடுத்தாள். அம்மா, என்னம்மா எங்க போயிட்டீங்க? வீட்டு சாவிய சவுந்தர் அங்கிள் கிட்ட கொடுத்துட்டு எங்க தான் போனீங்க என்று ஆத்திரமாக கத்தினான் ரமேஷ். பார்வதி போனை வைத்தாள். ரமேஷுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. அவன் செல்போனில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். அதை பார்த்த ரமேஷ், கேட்டா பதில் சொல்லாம மெசேஜ் அனுப்புறாங்க பாரு என்று ஓபன் செய்தான்.
பார்வதி நிலையம் காரைக்குடி என்று அதில் இருந்தது. இத்துடன் மதிப்பு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.